Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Deepa's Tamil vlog. இன்றைக்கி வந்து நம்ம karnataka ட்ரிப்போட டே 3ல் இருக்கோம். ஸோ உடுப்பியில் கிருஷ்ணர் கோவில் எல்லாமே வந்து சாமி கும்பிட்டாச்சு. நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டோம். மால்பே பீச்செல்லாம் வந்து சுற்றிட்டு வந்தாச்சு. ஸோ அன்றைக்கி நைட்டே வந்து உடுப்பிலே வந்து ஸ்டே பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து உடுப்பி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம வந்து முருடேஸ்வர் வந்து போக போகிறோம். முருடேஸ்வரரில் பெரிய ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த சிவன் கோவிலை இன்றைக்கி நம்ம வந்து விசிட் பண்ண போகிறோம். உடுப்பியிலேருந்து கரெக்டாக வந்து 7 மணிக்கு ட்ரெயின் இருக்குது நமக்கு முருடேஸ்வரர் போகிறதுக்கு. இந்த ட்ரெயின் வந்து மங்களூர்லேருந்து மட்காவன் வந்து போகிற ட்ரெயின். ஸோ போகிற வழியில் வந்து நமக்கு முருடேஸ்வரர் வந்து நம்ம இறங்க போகிறோம். சண்டே வந்து நம்ம travel பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சண்டே அப்படிங்கிறனால ட்ரெயினில் வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இல்லை. ஆக்சுவலாக வந்துட்டு இங்கேருந்து போகிறப்போ இது அன்ரிசர்வேஷன் மாதிரி வந்து நம்ம இந்த ட்ரெயினில் வந்து travel பண்ணுறோம். ஸோ இடம் எல்லாமே வந்து நல்லா ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து லீவு. இதே வந்து வீக் டேஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ட்ரெயினில் வந்து நிற்கிறதுக்கு கூட இடம் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குமா.
சிரியாலாம் படுத்தே விட்டான் ஐயா.
உடுப்பியிலேருந்து முருடேஸ்வரர் போகிறதுக்கு 2 ஹவர்ஸ் ஆகும். ஸோ ட்ரெயினில் வந்துட்டு டைம் போகிறதுக்காக மொதல் நாள் எடுத்த வீடியோஸ் எல்லாமே போட்டு நல்லா ஜாலியாக வந்து சிரித்து பேசிக்கிட்டே இருந்தோம். 2 ஹவர்ஸ்லேயே வந்து நம்ம முருடேஸ்வரரை வந்து ரீச் பண்ணிட்டோம். ட்ரெயினில் வந்து போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த பெரிய சிவன் டெம்பிளும் கோபுரமும் வந்து தெரியும். ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து நியூ இயர் அன்னைக்கு வந்து போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல கூட்டம் இருந்துச்சு. நியூ இயருக்கு ஊருக்கு போகிறதுக்காக நிறையா பேர் வந்து ட்ரெயினுக்கு வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து முருடேஸ்வரம் வந்து ரீச் பண்ணியாச்சு. ஸ்டேஷன்லேருந்து வெளியில் வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஷேர் ஆட்டோஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. 50 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம 50 ருபீஸ் கொடுத்தோம் அப்படின்னா கோவில் பக்கத்துலேயே வந்து இறக்கி விட்டுடுறாங்க. இப்போ நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கோவில் பக்கத்தில் வந்துட்டோம். செம்ம ரஷ்ஷு. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ வந்துட்டு நம்ம கோவில் பக்கத்துலேயே கோவில் வாசல்லே வந்துட்டு நிப்பாட்டிட்டாரு. மற்றவங்க எல்லாரையுமே வந்துட்டு கொஞ்சம் முன்னாடி வந்து நிப்பாட்டியிருந்தார். ஸோ நாங்கள் வந்து ஆட்டோ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கோவில் வாசல்லே வந்து நிப்பாட்டிட்டாங்க.
ரொம்ப நாள் ஆசை, ரொம்ப நாள் கனவு இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பல நாள் கனவு வந்து பல வருஷ கனவு வந்து நிறைவேறிச்சு. ஆக்சுவலாக வந்து நான் பெங்களூரில் தான் வந்து 6 இயர்ஸ் வந்து இருந்தேன். ஸோ அப்போல்லாம் வந்து இந்த ட்ரிப் போகவே முடியல. ஏன்னா பசங்க வந்து ரொம்ப சின்ன பசங்களாக இருந்தாங்க. ஸோ நல்லா வந்து விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போனால் தான் அவங்களுக்கும் வந்து இந்த இடத்த பார்த்தோம் அப்படின்ற ஞாபகம் வரும். அதனால தான் வந்து நாங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணி இப்போ வந்துட்டு இந்த கோவிலுக்கு வந்து போயிருக்கோம். ஸோ இங்கே கோவில் என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் லக்கேஜ் வைக்கிறதுக்கு ரூம்ஸ் இருக்குது. நம்ம வந்து அங்கே லக்கேஜை வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கோவிலுக்குள்ளே போயிடலாம். இந்த சிவன் கோவிலோட மிகப்பெரிய அழகே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோபுரம் தான். இந்த கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா 123 அடியில் இருக்குது. அதே மாதிரி என்ட்ரன்ஸில் இருக்கிற இந்த பெரிய யானை சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகான ஒரு காட்சி. இந்த கோபுரத்தை வந்து பார்த்திங்கன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அழகாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்கும்போது என்னடா இது பெயிண்டிங் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. நம்ம ஊருங்களில் இருக்கக்கூடிய கோபுரங்கள் மாதிரி கலர்ஸ் வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க. ஃபுல்லாக வந்து ஒயிட்டாக தான் இருந்துச்சு. ஒரு 1 hour கிட்ட வந்துட்டு நாங்கள் வந்து லைனில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே போக முடிஞ்சுச்சு. அது இல்லாமல் வந்து கோவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 1 மணிக்கெல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அப்புறம் வந்து 3 மணிக்கு தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து பார்த்தது வந்து கடைசி, நம்ம பேட்ச் தான் வந்து கடைசியாக வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து 3 மணிக்கு தான். ஸோ க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நான் கோவில் உள்ளேயும் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். கோவிலுக்குள்ளேயும் வந்து நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம லைன்லேருந்து அப்படியே வந்து கோவில் கருவறைக்கு உள்ளே போக போகிறோம். இங்கே இருக்கிற சிவன் வந்து பார்த்திங்கன்னா மீசை வச்சுக்கிட்டு இருப்பார். இங்கே வந்து ராவணன் வந்து எரிஞ்ச Atma Linga கல் உண்மையாலுமே இங்கே இருக்கான். அதுக்கு மேலே தான் வந்துட்டு அந்த சிவலிங்கத்தோட சிலை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வரும்போது நமக்கு வந்து அன்னதான சீட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அன்னதானம் வந்து இங்கே டெய்லியுமே நடக்குமா. ஸோ நாங்களும் வந்து டோக்கன் வாங்கிட்டு அப்படியே வந்து சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். இங்கே வந்து அன்னதானம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பிளேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நமக்கு அங்கே வச்சுருவாங்க. நம்மளே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். பிளேட்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து கொடுத்துட்டே போகிறாங்க. நம்ம அதை வந்து பிளேட் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ட்ராலி மாதிரி எடுத்துகிட்டு வர்றாங்க. அதில் வந்து நம்ம வாஷ் பண்ண தண்ணி எல்லாத்தையுமே அதில் ஊற்றிட்டு அப்படியே வந்து க்ளீன் பண்ணி நம்ம பிளேட்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு நமக்கு ஒரு ஸ்வீட் வச்சாங்க. இது வந்து பார்லியில் வந்துட்டு பாயாசம் மாதிரி வந்து செஞ்சுருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து இது பார்லியா இல்லை ஓட்ஸா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்லி மாதிரி தான் இருந்துச்சு. பாயாசம் கொடுத்ததுக்கப்புறமா வந்து ஒரு சைடிஷ் மாதிரி கொடுத்தாங்க. அது ஆக்சுவலாக வந்து சைடிஷ் மாதிரி இல்லை, நல்லா தண்ணியாக இருந்துச்சு. ஸோ சாப்பாடு வர்றதுக்குள்ளே செம்ம பசி. நாங்கள் இருக்கிற அந்த ஸ்வீட்ஸ் எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்டுட்டோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து சாப்பாடு வந்து போட்டுகிட்டே வந்தாங்க. அப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இங்கே ரசம் தான் ஊற்றுறாங்க. ஃபஸ்ட்டு ரசம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாம்பாரே வந்து ஊற்றுறாங்க. ஸோ ஃபுல்லாக வந்து எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அன்னதானம் எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு நம்ம வெளியில் வர்ற வழி தான் இது. இங்கே வெளியில் வரும்போதே நம்மளோட செப்பல்ஸை வந்து எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து கோவிலுக்கு அப்படியே ரைட் சைடில் வந்துட்டு செப்பல் கவுண்டர் இருக்கும். ஸோ நம்ம சாமி பார்த்துட்டு அடுத்து வந்து இந்த கோபுரத்துக்கு தான் போகணும். இங்கே வந்து லிஃப்ட் சர்வீஸ் இருக்குது. ஆனால் வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு வர்ற நேரத்தில் வந்து 1 மணி ஆயிடுச்சுன்றனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ 3 மணிக்கு தான் வந்துட்டு நமக்கு வந்து திரும்ப ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து பீச்லேயே வந்து நிறையா வாட்டர் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது. கொஞ்சம் நேரம் வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து போயிட்டோம். இங்கே வந்து நிறைய ரைட்ஸ் இருக்குது. நம்ம வந்து மால்பே பீச்சில் வந்து போன மாதிரியே வந்து நிறையா ரைட்ஸ் இருக்குது. பைக் ரைடு இருக்குது, ஒட்டகம் ரைடு கூட வந்து இருந்துச்சு. ஆனால் அங்கே இருந்த அளவுக்கு வந்து இங்கே வந்து நிறையா இல்லை, கொஞ்சம் ஆக்டிவிட்டீஸ் தான் வந்து இருக்குது. ஸோ நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த பால் மாதிரி இருக்கிற ரைடு வந்து ட்ரை பண்ணோம். இதில் வந்துட்டு பசங்க மட்டும் போனாங்க. இந்த பால்குள்ளே எப்படி வந்து ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பசங்களை வந்து உள்ளே வந்து அனுப்பிச்சி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வேக்யூம் மாதிரி இருக்குது, அதை வச்சு ஏர் வந்து அடிக்கிறாங்க. ஸோ அதை வந்து ஏர் வந்து ஃபில் பண்ணும்போது அந்த பால் வந்து நல்லா அப்படியே பெருசாகிட்டே வருது. ஆக்சுவலாக வந்து இது உள்ளே வந்து இந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட்டாக இருந்துச்சாம். பசங்க வெளியில் வந்தோடனே சொன்னாங்க, ரொம்ப வந்து சூடாக இருந்துச்சு. அது இல்லாமல் வெயில் வந்து பயங்கரமாக கொளுத்தி எடுத்திருச்சுங்க. ரொம்ப ரொம்ப வெயில் ஜாஸ்தி. நம்ம கண்டிப்பாக இந்த டயத்தில் வந்து இவ்வளோ வெயில் இருக்கும்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அதே மாதிரி நம்ம கோவிலில் வந்து லைனில் நிற்கும் போதும் சரியான ஸ்வெட்டிங் ஆகிடுச்சு. ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சு பயங்கரமாக. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலில் வந்து ஏர் ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அங்கேருந்து கரையிலேருந்து அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்து அந்த பீச் ஓரத்தில் வந்து விட்டுடுறாங்க. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் அந்த கரையோரத்தில் வந்து விட்டுடுறாங்க. ஸோ அதுலேருந்து பசங்க வந்து அப்படியே வந்து குதிச்சு குதிச்சு அப்படியே விளையாடுறதுக்கு சூப்பராக இருந்துச்சு.
நல்லா ஒரு என்ஜாய் தாங்க. செம்ம என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா ஒரு 2 டேஸாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பீச் பக்கத்துலேயே கோவில் இருக்கிறனால செம்மையாக வந்து என்ஜாய் பண்ணோம். நமக்கு வந்து கோவிலும் பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே வந்து நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வந்து ப்ளே பண்ண மாதிரியும் ஆயிடுச்சு. ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு இந்த ட்ரிப்பு. எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இங்கே வந்து ஸ்பீட் போட்டும் இருக்குது. நம்ம வந்து ஸ்பீட் போட்லேயும் போகலாம், ஜெட்கியும் வந்து ட்ரை பண்ணலாம். தம்பி பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவள் தனியாக போயிட்டா. ஏன்னா வந்து அவளுக்கு வந்து ஒரு பாலில் வந்துட்டு 3 பேர் தான் உள்ளே போனாங்க. ஸோ அதனால் வந்து தம்பி பொண்ணு வந்து தனியாக வந்து இன்னொரு பாலில் வந்து ட்ரை பண்ணான். பசங்களாம் ஜாலியாக வந்துட்டு இந்த பால் ரைடு முடிச்சுட்டு வந்துட்டாங்க. ஸோ எங்களுக்கு வந்துட்டு பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து போகணும்னு ஒரே ஆசை. மால்பே பீச்சில் வந்துட்டு இந்த ஜோப்ரிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ரைடு வந்து ட்ரை பண்ணோம். செம்ம ஜாலியாக இருக்கும், சூப்பராக இருந்துச்சு. நான் எல்லா ரைட்ஸையுமே சேர்த்து வந்து ஒரு தனி வீடியோவாக போடுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கும் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். ஸோ இது வந்து நாங்கள் செகண்ட் டைம் வந்து போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு முதல் நாள் வந்து அங்கே மால்பே பீச்லேயே வந்துட்டு ஒரு டைம் வந்து போயிட்டு வந்துட்டோம். ஸோ இங்கேயுமே வந்து இது இருந்தோடனே எங்களுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அது இல்லாமல் வந்து நமக்கு இன்னும் 2 ஹவர்ஸ் வந்து டைமும் போகணும். ஸோ இதெல்லாம் வந்து ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வந்து நின்றுட்டு இருந்தோன்னே டைம் வந்து சீக்கிரமாக போகும். அதுக்காக வந்துட்டு இந்த இது ட்ரை பண்ணோம். ஆக்சுவலாக வந்துட்டு இதில் இந்த ரைட்ஸ்க்கு வந்து 10 மினிட்ஸ் தான் வந்து கொடுப்பாங்க. அங்கே மால்பே பீச்சில் போனப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு கொஞ்சம் தூரம் வந்து நம்மளை வந்து கரையை தாண்டி அப்படின்னு கொஞ்சம் தூரம் விட்டுருவாங்க. நம்ம வந்து அப்படியே ரோல் பண்ணும்போது நம்ம வந்து போயிட்டு போயிட்டு வரலாம். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி பண்ணவே இல்லை.
வாட்டர் ரைட்ஸ் எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு வந்து லிஃப்ட் ஏறுறதுக்காக வந்தாச்சு. நம்ம வந்து மேலே வந்துட்டு இந்த கோபுரம் மேலே வந்து நம்ம போய் பார்க்க போகிறோம். ஸோ அங்கேருந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த பெரிய சிவனோட ஸ்டாச்சு வந்து நமக்கு வந்து சூப்பராக தெரியும், நல்லா கிளியராகவும் தெரியும். ஆக்சுவலாக வந்துட்டு இந்த ஸ்டாச்சு வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டுலேயே வந்து செகண்டு பிக்கஸ்ட்டு ஸ்டாச்சுவாக. இந்த கோபுரத்தோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா 123 அடி, கிட்டத்தட்ட வந்து 20 மாடி இருக்குது. நம்ம வந்து 18th floor வரைக்கும் தான் நமக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க. அங்கேருந்து நம்ம வந்து ஃபுல் வியூ வந்து பார்க்கலாம். இங்கேருந்து ஃபுல் அந்த முருடேஸ்வரரோட ஃபுல் வியூவையும் வந்து நம்ம சூப்பராக பார்க்கலாம். ஒரு ஒரு சைட்லேயும் ஒரு ஒரு வியூஸ் தெரியும். ஒரு ஜன்னலில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு ரோட் சைடு வியூஸ் ஃபுல்லாமே தெரியும். ஒரு சைட்லேருந்து பார்த்திங்கன்னா ஃபுல் கடலையுமே வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து வியூஸ் இருக்கும். நம்ம வந்து 4 பக்கமும் சுற்றி சுற்றி வந்து பார்த்தோம் அப்படின்னா தெரியும். இதுக்கு சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து அந்த பெரிய சிவன் ஸ்டாச்சு இருக்கும். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆங்கிளில் வந்துட்டு இந்த சிவன் ஸ்டாச்சுவை பார்க்குறதுக்கு.
ஒரு சைடு ஃபுல்லாமே வந்து ஆக்சுவலாக வந்து இந்த சிவன் உட்காந்துருக்க மலையோட பேர் வந்து கந்துகா மலை அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. சிவன் உட்காந்துருக்கிறதுக்கு கீழேயே வந்து மியூசியமும் இருக்குது. இந்த டெம்பிள் வந்து எப்படி வந்துச்சு அப்படின்றதுக்கான மியூசியம் வந்து கீழே இருக்குது. நான் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த மியூசியம், அப்புறம் ஈவினிங் டைமில் வந்துட்டு அந்த பக்கத்தில் வந்து நம்ம சிவன் ஸ்டாச்சு பக்கத்தில் போய் வந்து பார்க்கலாம். ஸோ அந்த வியூ, அப்புறம் வந்து நைட் வியூ எல்லாமே வந்துட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இது வந்துட்டு இன்னொரு ஒரு வியூ. இங்கேருந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து ப்ளே பண்ண வாட்டர் ரைட்ஸ் எல்லாம் போனோம் இல்லையா, அந்த ஏரியா ஃபுல்லாமே வந்து தெரியும். இந்த மேலேருந்து வந்து நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து வந்துட்டு நம்ம பார்க்குறது எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே தெரிகிறது எல்லாமே வந்து ஆட்கள் தான். பார்க்குறதுக்கு வந்து சின்ன சின்னதாக வந்து தெரிகிறாங்க. நம்ம அவ்வளோ உயரத்தில் இருக்கோம். அவ்வளோ உயரத்துல இருந்து நம்ம வந்து இந்த வியூவை வந்து பார்க்குறோம். ஒரு நாள் ஃபுல்லாகவே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக அழகாக வந்து இருந்துச்சு. இவ்வளோ ஒரு அழகான ஒரு ரம்மியமான ஒரு சிவன் ஸ்டாச்சு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் ஏற்கனவே வந்துட்டு பெங்களூரில் வந்து கெம்பகவுடா அப்படின்ற ஒரு சிவன் ஸ்டாச்சு பார்த்துருக்கேன். அதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். அந்த சிவன் ஸ்டாச்சுமே வந்து சூப்பராக இருக்கும். நான் நெக்ஸ்ட் டைம் வந்து பெங்களூர் போனால் அந்த ஸ்டாச்சுவோட வீடியோவும் வந்து நான் போடுறேன். அந்த கோவிலுமே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஸ்டாச்சு பார்க் வந்து நம்ம பார்ப்போம். கீழே வந்து போனோம் அப்படின்னா இந்த சிவன் பக்கத்தில் வந்து போனோம் அப்படின்னா அங்கே வந்து ஸ்டாச்சு பார்க் இருக்குது. ஃபுல்லாக வந்து நிறைய விதமான ஸ்டாச்சுஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு நான் இதோட வந்து முடிச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு உங்களுக்கு ஈவினிங் டைமில் எடுத்த வீடியோஸ் எல்லாமே வந்து பார்க்குறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்து என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.